அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். வாங்க கதைக்குள் போகலாம். என்றும் உங்கள் ராசிபுரம் திவ்யா. அடர்ந்த ஒரு காடு. அந்த காட்டில் நிறைய விலங்குகள் வசித்து வந்தன. அனைத்து விலங்குகளும் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் அன்புடனும் வாழ்ந்து வந்தன. அங்கே வாழ்ந்து வந்த மயில் மட்டும் எப்போதும் மற்ற பறவைகளை பார்த்து, விலங்குகளை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டே இருந்தது. உதாரணத்திற்கு யானையை பார்த்து பெரிதாய் இருக்கிறாய் என்றும், மானை பார்த்து நீ வேகமாய் ஓடுகிறாய் என்றும் பொறாமைப்பட்டது. இப்படியே காலம் செல்ல செல்ல ஒரு நாள் மழை பெய்து கொண்டிருந்தது. அந்த மழைக்காலத்தில் அந்த மயில் அழகாக ஆடத் துவங்கியது. அப்போது பாட ஆரம்பித்த மயில் தன் மோசமான குரலை எண்ணி அழத் துவங்கியது. அப்போது அங்கு வந்த மைனா மயிலை சமாதானப்படுத்தியது. மயில் தனது வருத்தத்தை மைனாவிடம் கூற, மைனா மயிலிடம், நீ மிகவும் அழகாய் இருக்கிறாய், அதை நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டியது தானே என்றது. மயில் சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு இல்லை என்று பதில் கூறியது. இதனை கேட்டு சிரித்த மைனா, உலகில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு சிறப்பும் வலிமையும் இருக்கும். அது என்ன என்பதை உணர்ந்து அதனை மேம்படுத்த வேண்டுமே தவிர எது நம்மிடம் இல்லையோ அதை நினைத்து வருத்தப்படவோ பொறாமைப்படவோ கூடாது என்று மைனா மயிலுக்கு அறிவுரை கூறியது. இறுதியில் தன் தவறை உணர்ந்து கொண்ட மயில் மைனாவிற்கு நன்றி தெரிவித்தது. ஆம் நண்பர்களே, சகோதரர்களே, உங்களுக்குள்ளும் ஒவ்வொரு தனிச்சிறப்பும் வலிமையும் இருக்கிறது. அது என்ன என்பதை அடையாளம் காணுங்கள். நீங்கள் அடையாளம் கண்டுவிட்டால் நாளைய சாதனையாளர்கள் நீங்கள்தான். வெற்றி பாதையில் செல்வதும் நீங்கள்தான். சரித்திர ஏடுகளில் இடம் பிடிப்பவர்களும் நீங்கள்தான் என்ற சிந்தனையோடு விடைபெறுகிறது இன்றைய கதை. நன்றி, வணக்கம்.